हाँ, आधा अधूरा पका है।
क्यों?
हुआ नहीं अभी तक।
हाँ।
मैंने नहीं खाया अभी तक।
बहुत अच्छे है, ऐसे बोलना। நீ எங்க வீட்டு மரத்து மேல ஏறிட்டு இருக்கிற? கீழ உட்காந்து சாப்பிடு. पंखा डालो।
डाल दे, बंद पे रख।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான், ஞாயிற்றுக்கிழமை நாள். அது போக சிக்கன் வந்து வீட்டில் பண்ணாக்கா, வீட்டில் ஏதோ ஒன்று சமையல் செஞ்சாக்கா அது மிச்சமாயிரும். அப்போ ஏதோ ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவேன். அந்த மாதிரி சிக்கன் வந்து ஹோலி அன்னைக்கு வச்சது வந்து மிச்சமாயிடுச்சு. அதை வந்து சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணேன். அது போக சின்ன டே vlog இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாகிஸ்தான் பிரியாணி ஸ்டைலில் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து சாப்பாடு வந்து அரைகுறையாக தான் வெந்திருக்கணும். நான் குக்கரில் வேக வச்சேன், பட் விசில் போடலை. தண்ணி கம்மியாக வச்சு வேக வச்சு வடிச்சிட்டேன். அது கொஞ்சம் வித விதையாக தான் இருந்தது. அப்புறம் சிக்கன், இவ்வளோ சிக்கன் மிச்சமாயிடுச்சு. இதை இப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, குழம்பு மாதிரி பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, என்கிட்ட சீரகம் சோம்பு இதுதான் இருந்தது. பிரியாணி தேவையான மசாலாக்கெல்லாம் எதுவும் இல்லை, பட்டை கிட்ட எதுவும் இல்லை. அப்புறம் பிரியாணி இலை இருந்துச்சு, அதையெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இதை போட்டு இஞ்சி பூண்டு அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கிளறினதுமே கொஞ்சம் வணங்கினதுமே கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கலாம், 4-5 பச்சை மிளகா. அப்புறம் தக்காளி ஒரு 2 தக்காளி, ஜாஸ்தி தக்காளி போடல, ஏன்னா அதில் ஏற்கனவே வந்து தக்காளி வெங்காயமெல்லாம் இருக்குது. இஞ்சி பூண்டு எல்லாம் கொஞ்சம் அந்த வாசனைக்காக டேஸ்ட்டுக்காக தான் போடுறது. அது போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் அதை போட்டேன். அப்புறம் தயிர் வந்து கெட்டி தயிர் ஒரு 10 ரூபா பேக்கெட்டுக்கு பார்த்தீங்களா, அதுதான் வாங்கிட்டு வந்தேன். சின்ன டப்பாவில் வாங்கிட்டு வந்தேன். கெட்டி தயிர் போட்டால் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதனால் கெட்டி தயிர் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் இது மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு அரை ஸ்பூன், அப்புறம் பிரியாணி மசாலா அரை ஸ்பூன். ஜாஸ்தி போடல, கொஞ்சமாக தான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா மசாலா ஏற்கனவே வந்து சிக்கனில் போட்டிருக்கேன், அதனால் கம்மியாக போட்டு லேசாக வணக்கி விட்டுக்கிறேன். ரொம்பலாம் வணக்கி விடலை. ஏன்னா இதில் தம்மில் தான் வேக வைக்க போகிறோம். இதோட டேஸ்ட் அப்படியே வரும், செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கறியில் ஏற்கனவே உப்பு இருக்குது, கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
இதை நல்லா மிக்ஸ் ஆனதுமே வந்து கொஞ்சம் லேசாக அது எண்ணெய் பிரியிற மாதிரி இருக்கும். ஏன்னா தயிர் போட்டிருக்கோம்ல, அந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணுறோம்னாக்கா கறி வந்து அப்படியே எடுத்து போட்டுடலாம். இது ரொம்ப நேரம் வணங்கக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே வணங்கி இருந்தது. லேசாக சூடு ஆனதுமே வந்து நம்ம பாதி எடுத்து வச்சிடலாம். பாதி மட்டும்தான் வச்சுருக்கேன். அந்த கடாயில் கொஞ்சமாக வச்சுருக்கேன், சட்டியில் கொஞ்சமாக வச்சுருக்கேன். இந்த சாப்பாட்டுக்கு பார்த்திங்களா, சாப்பாடு எடுத்து வந்து ஈவனாக இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பராபர் போட்டு பாதி அது சாப்பாடு போட்டுக்கலாம். பாதி சாப்பாடு போட்டு அதுக்கு மேலே சிக்கனு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வந்து லேயர் மாதிரி மறுபடியும் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே இந்த மாதிரி டபுள் அடுக்கு போடுறதுனால வந்து உங்களுக்கு அந்த கரெக்டாக சிக்கன் வந்து மிக்ஸ் ஆகி வரும். எல்லா மசாலாவும் வந்து எல்லா சாதத்தோடயும் மிக்ஸ் ஆகி வரும். கீழே அடியில் மட்டும் வச்சு மேலே சாதத்தை போட்டோம்னா அது எல்லா இடத்துலையும் வந்து மிக்ஸ் ஆகி வராது. சிக்கன் பிரியாணி பண்ணுறதை விட இந்த மாதிரி செய்யறது வந்து செம்ம டேஸ்ட் கொடுக்குங்க. சிக்கனு பிரியாணி பண்ணாக்கா சாப்பிட மாட்டாங்க. பட்டு அது ஒரு மாதிரி சக்கையாக இருக்கும், டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும் சிக்கன் பிரியாணியில் பண்ணுற சிக்கனு. பட் இந்த மாதிரி பண்ணோம்னா அந்த சிக்கனும் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மேலே இந்த மாதிரி லேயர் போட்டுடலாம். நான் பாஸ்மதி ரைஸில் பண்ணுவேன். சரி சாப்பாடு இந்த மாதிரி இருந்துச்சுல்ல, சரி இப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. பாஸ்மதி ரைஸில் பண்ணால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள்கிட்ட வந்து எல்லோ கலரும் க்ரீன் கலர் இருந்துச்சு. அந்த 2 கலர் நான் வந்து போட்டுக்கிறேன். வேணால் குங்குமப்பூ கலர் இருந்தால் கூட போட்டுக்கோங்க, அதுவும் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. க்ரீன் கலர் தான் எனக்கு நல்லா கலர் காமிச்சிது. ஆனால் வந்து எல்லோ கலர் சரியாக காமிக்கல. ரெட் கலர் கூட இருந்துச்சு. சரி 2 கலர் போதுமே, எதுக்கு எல்லா கலரும் போடணும்னு சொல்லிட்டு நான் போடல. இந்த 2 கலர் மட்டும் போட்டால் அதுவே கொஞ்சம் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஃபுட் கலர் காஸ்ட் பசங்க சாப்பிடுவங்களுக்காக தான். கடைக்கு ஹோட்டல் போனோம்னாக்கா அங்கேயும் ஃபுட் கலர் தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம், கொஞ்சமாக நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணுவோம். கடையில் இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தி யூஸ் பண்ணுவாங்க. இது கொஞ்ச நேரம் தம்மு போட்டுடலாம். அதுக்கு வந்து நான் வந்து கிரைண்டரோட கல் தான் இருந்துச்சு என்கிட்ட. எப்பயுமே நான் வந்து கிரைண்டரோட கல் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதை வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சா தம் ஆயிரும். அப்புறம் வெங்காயம் நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணிட்டா அது வந்து சாப்பிட்ற கொஞ்சம் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டால் கூட செமையாக இருக்கும். என் பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு பேக்கெட்டில் இருந்த தயிர் கொஞ்சம் ஊற்றிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா தயிருக்கு பிரியாணிக்கு தயிர் பச்சடி இருந்தால் தாங்க அவங்களுக்கு இறங்கும். என் வீட்டுக்காரர் தயிர் பச்சடி இல்லைன்னா சண்டையாயிரும். இன்றைக்கி ரொட்டி சுள்ள எங்கே திட்டுவாரோன்னு பயத்துலேயே பண்ணேன். ஏன்னா சாப்பாடும் கொஞ்சம் வச்சுட்டேன். சாப்பாடு கொஞ்சம் அவருக்கு வச்சு ரசத்து வச்சுட்டேன். இப்போ சாப்பாடு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா வித விதையாக தான் இருந்தது அரிசி. நான் வந்து தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணல, சும்மா அப்படியே ஹீட்டில் வந்து தம் ஆகிற மாதிரி வச்சுருந்தேன். பஸ் அவ்வளோதான். இது பயங்கரமாக ரெடி ஆயிரும். இப்போ லேசாக கலர் விட்டுக்கலாம். சாப்பாடு உடையவும் கூடாது, அதே சமயம் கறி வந்து பிச்சுட்டும் வரக்கூடாது. பார்த்து மெதுவாக தான் கிளறணும். இது லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அடி பிடிக்காது. அந்த கறியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னாக்கா செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ஏவனாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் விடாமல். இது வந்து நான் பாகிஸ்தான் பிரியாணின்னு சொல்லுவாங்க.
அது வேறு மாதிரி பண்ணுவாங்க. பாஸ்மதி ரைஸில் பண்ணுவாங்க. புதினா, கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. எங்கிட்ட நான் இன்றைக்கி வந்து சோம்பேறித்தனமாக இருந்துச்சு. எவ்வளோ கால் தண்ணி எடுத்து வீட்டு வேலைங்களை செஞ்சுட்டு இருந்தேன்னா, சரி சாப்பாடு கறி மிச்சமாயிரும், இவங்க சாப்பிட மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு சிம்பிளாக வீட்டில் இருந்ததை வச்சு அப்படியே பண்ணேன். ஆனால் பட்டையெல்லாம் போட்டு பண்ணோம்னா இன்னும் செம்மையாக இருக்கும். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ரெண்டு செகண்டு அந்த அடுப்பு ஹீட்லேயே வந்து சூடானதுக்கப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துடலாம். எல்லாத்துக்கும் வந்து போட்டு கொடுத்தேன். பெரிய பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு போட்டு கொடுத்து தயிர் பச்சடி போட்டு கொடுத்துட்டேன். வயிற்று அந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கே வந்து சாப்பிடலாம். பிரியாணி சாதாரணமாக பண்ணால் அவ்வளோக்கு சாப்பிட மாட்டா, கொஞ்சமாக தான் சாப்பிடுவா. கலர்ஃபுல்லாக இருக்குதுல்ல, அதனாலேயே வந்து பசங்க எல்லோரும் சாப்பிட்டுக்குவாங்க. ஃபஸ்ட்டு பசங்களுக்கு போட்டு கொடுத்துட்டேன். அந்த ஒரு 1.5 கிளாஸ் போட்டேன். அதில் ஒரு கிளாஸு கொஞ்சோண்டு சாதத்தை வந்து பிரியாணிக்கு இப்போ சரி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சோண்டு எடுத்து வச்சிட்டேன் அவங்க அப்பாவுக்கு ரசம் பண்ணுறதுக்காக, ரசத்தோட சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா எங்கிட்ட சண்டைக்கு வந்துடுவார். ஏன்னா ரொட்டி தான் இன்றைக்கி சுடலி இல்லை, ரொட்டி சுடலின்னா எங்கிட்ட சண்டைக்கு வந்துடுவார். அப்புறம் பசங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு அவங்கள கட்டில் மேலே ஏறி உட்காந்துட்டு இருந்தாங்க. அதை திட்டி இருந்தேன், கீழே உட்காந்து சாப்பிடுங்க பாப்பா அப்படின்ட்டு. ஜில்லுன்னு இருக்கு அப்படி மேட்டு போட்டு விடு அப்படின்னா, இப்போ என்ன குளிராக இருக்குது, குளிர் தொட்டி தான் சரி கீழே மேட்டு போட்டு உட்கார வச்சுட்டா. இப்போ இத்தனை நாள் இப்போ வெயில் ஆரம்பிச்சிருச்சு, கீழே உட்காருன்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் வயிற்று சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு நான் சொன்னேன். கையை வச்சு காமி பாப்பா, அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் போ தச்சலகரன்னு கையை வச்சுக்க அப்படின்னா அவ வாயில தான் சொல்லிட்டு இருந்தா. சாப்பாடு நல்லா இருக்குமா, கலர் கலர் சாப்பாடு, கலர் கலர் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. பெரியவகிட்ட கேட்டுட்டு இருந்தேன். பெரியவளும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னா. வயிற்று செம்ம வாய்ங்க. அவங்க அப்பா என்ன தெரியும் ஊட்டினா இவளுக்கு இவ்வளோ வாய் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பாப்பாங்க டிவி போட்டு நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா படிச்சுட்டு இருந்தாங்க என்ன வரைக்கும். சாப்பிடும்போது தான் கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணிவிட்டு வந்து உக்காந்துட்டேன். நம்மளுக்கும் சரி சாப்பாடு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பசங்க எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு எனக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். எனக்கு தயிர் பிடிக்காது, அதனால் வெங்காயம் தக்காளி மட்டும் எடுத்துக்கிட்டேன். அந்த கறி பாருங்க, கறியும் அந்த வெங்காயத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க, நிஜமாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். நைட் ஆயிடுச்சு. அப்புறம் தலை கூட சீவல, தலை காயவே இல்லை, லேட் ஆயிடுச்சுல. பாருங்க 7:30 ஆகி போச்சு நான் சாப்பிட்றதுக்கு. வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு தலை காயஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் போய் தலை சீவ வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் எப்பயும் போல், சாரி உங்களுக்கு எப்பயும் போல் ஃபஸ்ட்டு வாய்ஸ் சொல்லவே இல்லை, மன்னிச்சிடுங்க. அப்புறம் நானும் சாப்பிட்டு அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி ஜீரணமாகாத மாதிரி இருந்துச்சு. அதனால் 7 அப் கொஞ்சம் இருந்துச்சு, கோக்கு, அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதை கொஞ்சம் குடித்தா கொஞ்சம் ஜீரணமாகிற மாதிரி இருக்கும். ஸ்ப்ரைட்டு, 7 அப்பு ஏதோ ஒன்று வீட்டில் கொஞ்சம் அவங்க நான்வெஜ் சாப்பிட்ற அன்னைக்கு இருக்கும். வாங்கிட்டு வந்தேன். எனக்கு சாப்பிட்டதுமா அது கொஞ்சம் குடித்தா தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஏன்னா ஜீரணமாகாமல் இருந்ததுனாக்கா எனக்கு அது குடித்தா கொஞ்சம் ஜீரணமாயிரும். அதனாலேயே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்புறம் அது கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறம் லட்டு பாப்பாங்க கேட்டாங்க. மத்ரா போயிட்டு லட்டு கொண்டு வந்திருந்தாரு. எல்லாம் பாருங்கள் அப்படியே உருண்டையாயிடுச்சு. பாக்ஸ் நிறைய கொண்டு வந்திருந்தாரு. மத்ரா ஸ்வீட்டு நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போ மத்ரா போனாலும் அவர் ஃப்ரெண்டு அங்கே தான் இருக்கிறாரு, அதனால் எனக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்புறம் பசங்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொன்று போட்டு கொடுத்தேன். அவங்க படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க டிவி பார்த்துட்டு. வீடே எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெண்டு கொடுத்துட்டு நானும் ஒன்று சரி சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு தோணுச்சு. அப்புறம் எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன். இதோட டேஸ்ட்டு அடிச்சிக்க சான்ஸே இல்லைங்க, செம்மையாக இருக்கும். அப்புறம் சாப்பிட்டு அப்புறம் கிச்சனில் வந்து பார்த்தேன், எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டு போயிருந்தாங்க. கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் ஈவினிங் சமைக்க சமைக்க கொஞ்சம் பாத்திரமெல்லாம் சேர்ந்துச்சு. அதெல்லாம் கழுவி எடுத்தது. அதை எடுத்து வச்சுட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இஞ்சி பூண்டு அப்புறம் திராட்சை வந்து அவங்க அப்பாவுக்கு நைட்டு எப்பயுமே ஊற வைப்பேன். இதை சாப்பிட்றதுனால ஹார்ட் அட்டாக்கு சீக்கிரமாக வராதான். நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுக்கு ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணுங்கள். தினமும் இஞ்சி பூண்டு நான் ஊற வச்சு கொடுத்துருவேன். அப்புறம் ரசம் ஒரு சைடு ஆயிடுச்சு. அவங்க அப்பா வந்ததுமே அவங்க அப்பாவுக்கு 2 அப்பளம் வந்து பொரிச்சு கொடுத்தேன். சாப்பாடு ரசத்தோடு வந்து சாப்பிட்றதுக்கும் அப்பளம் இல்லைன்னா அவர் திட்டுவார். காய் இன்னைக்கு எதுவும் பண்ணல, பிரியாணி மட்டும்தான் பண்ணேன், அதுக்கே சரியான திட்டு விழுகும். ரொட்டி பண்ணலன்னு சொல்லிட்டு அதனாலேயே சரின்னு சொல்லிட்டு 4 அப்பளம் பறித்து அவருக்கு சாப்பாடு சூடு பண்ணி குழம்பு ரசத்தை வச்சு கொடுத்துட்டேன். சாப்பிட்டுக்குவார். அப்பயும் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, எங்கே திட்டுமோ ரொட்டி இல்லையேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பயத்தோடு தான் இருந்தேன். பரவாயில்ல, எதுவும் சொல்லலை, சாப்பிட்டுக்கிட்டாரு. அப்புறம் 4 பேர்த்தையும் பறிச்சுட்டு எனக்கு வயிற்று பிரக்யா வந்து எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்தா தரேன் இதா தரேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஆனால் அவங்க கொடுக்கல. அப்பளம் கொடுக்காம ஐஸ்கிரீம் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். எல்லாத்துக்குமே 2 ஸ்பூனு வாங்கிட்டு வந்த உடனே எல்லாத்துக்குமே 2 ஸ்பூனு. அடுத்த நாள் வந்து வச்சுருந்து கொஞ்சம் எல்லாத்துக்கும் மறுபடியும் 2 ஸ்பூன் போட்டு கொடுத்துருவேன். இந்த வாட்டி சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தாரு. இது சாப்பிட்றதுக்கு வந்து சேம் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுனாக்கா மத்ரா ஸ்வீட்டு சாப்பிட்டுருந்தா அதே டேஸ்ட்டு தான் இருந்துச்சு. பாப்பா வந்துட்டு என்னம்மா சாக்லேட் ஐஸ்கிரீம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அம்மா அப்படின்னா. அப்புறம் அவங்க அப்பா சொன்னார், இதை தயிரில் பண்ணுறது டேஸ்ட்டு எப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சேம் மத்ராவோட லட்டு டேஸ்ட்டே தான் வந்துச்சு எனக்கு. அந்த ஸ்வீட்டு சாப்பிட்டங்காட்டிக்கே அப்படி இருக்குதோ, மத்ரான்னு சொல்லக்கூடாது மதுரான்னு சொல்லணும்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். போட்டு கொடுத்துருக்க அவங்க அப்பா அவளும் பாப்பாவும் அவளும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்களா. சாப்பிட்டுக்கிற அப்புறம் அவ வந்து அவங்க அப்பா கிட்ட சண்டை கட்டிகிட்டு இருந்தா. அவங்க அப்பா வந்து பிளேட்டு அவள் சாப்பிட்டு இருந்த அந்த பவுல் எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரே அழுவாச்சு. நீங்கள் பாருங்க, எனக்கு சிரிப்பாக வந்துச்சு.
पापा आइसक्रीम लाए हैं, तेरे को नहीं देंगे अगली बार।
சரி சாப்பிடு.
कौन लेके आया था? कौन लेके आया?
अभी खाने के लिए।
அப்புறம் எனக்கு நான் கொஞ்சம் ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் தான். நல்லா அந்த இது மாவு அந்த கொஞ்சம் லிக்விட் மாதிரி பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நானும் எடுத்துக்கிட்டேன். அப்படியே வடிஞ்சிக்கிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அது ஜில் ஜில் ஜில்லுன்ட்டு அப்படியே தொண்டையில் இறங்கும்போது எவ்வளோ நல்லா இருந்துச்சு தெரியுங்களா? உங்களை பார்க்க வச்சுக்கிட்டே ஒவ்வொன்றும் சாப்பிட்றதுக்கு தீராதீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்போ வாங்கிட்டு வருவார். வெயில் காலம் ஆயிடுச்சுனாலே எங்களுக்கு வாங்கிட்டு வந்து சாக்லேட்டு இது வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு. சரின்னு சொல்லிட்டு ஆளு கொஞ்சம் எல்லாம் சாப்பிட்டு அவங்க அப்பா கொடுத்தேன். அவங்க அப்பா எனக்கு வேண்டவே வேண்டாம், நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு வீடியோவில் காமிக்கக்கூடாதுங்க. காமிச்சாக்கா அவன் என்ன எதுக்கு நீ வீடியோவில் காமிக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுவார். நீ வரமாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் காலைல வந்து இட்லி தான் சுட்டுட்டு இருந்தேன். அதுக்கு வந்து தேங்காய், அப்புறம் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை எனக்கு கிடைக்கிறதில்ல. இது வந்து சென்னான்னு சொல்லுவாங்க. சென்னா சுண்டலோட இது வறுத்த சுண்டல். அதை போட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி அதெல்லாம் சாரி மிளகாலாம் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். சட்னி செமையாக இருந்துச்சு. அப்புறம் வெங்காயம் தக்காளியும் போட்டு அது ஒரு தக்காளி கார சட்னி பண்ணிட்டேன். இதை அப்படியே கொஞ்சம் தாளிச்செல்லாம் எங்கள்கிட்ட கருவேப்பிலை இல்லை. சரின்னு சொல்லிட்டு ரெண்டையும் அப்படியே போட்டு தாளிச்சிட்டு ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி தாளித்து எடுத்து கொட்டிக்கிட்டேன். கருவேப்பிலை இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் தாளித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து தாளிச்சிடுறது. இட்லி வந்து இன்றைக்கி மாவு புளிக்கவே இல்லை காலையில். சரி எப்பயும் முதலையெல்லாம் குளிர்காலமாக இருந்துச்சு, அதனால் புளிக்காமல் இருந்துச்சு. இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, புளிச்சிருக்குன்னு நினச்சிட்டு அப்போ மாவு ஓப்பன் பண்ணும்போது எனக்கு புளிக்கல அப்படின்னு தான் தெரியும். சரி இருந்தாலும் போட்டு கொடுத்துருவோமேன்னு சொல்லி போட்டு கொடுத்தா டைட் ஆயிடுச்சு. மாவு புளிச்சிருந்தா தானே மாவு இட்லி கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. சரி சாப்பிட்டுட்டு போகட்டுமே, ரெண்டு திட்டு விழுந்துக்கிட்டே இருந்தேன். என்னடி கல் மாதிரி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு ரெண்டு திட்டு விழுந்துச்சு. சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா புளிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கார சட்னி அப்புறம் கொஞ்சம் தேங்காய் சட்னியும் போட்டு கொடுத்துட்டேன். போட்டு அவர் கொண்டு காலைல ஃபஸ்ட்டு அவர் கிளம்பி போயிட்டா தான் நம்ம வீட்டு வேலையெல்லாம் ஆகும். அதனால் அவருக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டேன். ஒரு அடிசல் தான் போட்டேன். இப்போ எனக்கு தண்ணி காலைல வந்து வேலையாக இருந்தேனா அதனால் வந்து எனக்கு ஒரு 2 தோசை மட்டும் எடுத்துக்கிட்டேன். வேலை செஞ்சுட்டு 12 மணி ஆயிடுச்சு நான் சாப்பிட்றதுக்கு. அதனாலேயே வந்து தோசை மட்டும் அப்படியே 2 தோசை சுட்டுட்டு சாப்பிட்டு என் வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த இன்னைக்கு க்ளீனிங் ஒர்க் தான். வீடு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எந்நேரம் பார்த்தாலும். அப்போ தான் நம்ம வீடு பார்க்கறதுக்குனா கொஞ்சமாக நீட்டாக இருக்கும். மாடி தான் வந்தேன். மாடி மொட்டை மாடியெல்லாம் பூரா மண் தூசியாக இருந்துச்சு. சரி அலாசி போட்டு துணியாக மேலேயே கொஞ்சமாக தான் இருந்துச்சு இன்னைக்கு. வாஷிங் மிஷின் வந்து டக்கு மூடி இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மூடியெல்லாம் இருக்குங்கம்மா. தண்ணி மேலே தெறிக்காது. நான் வந்து வாஷிங் மிஷினில் துணி வந்து கம்மியாக தான் போட்டு துவைப்பேன். நிறைய போட வேணான்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அந்த மிஷின் வந்து ரொம்ப நாளைக்கு வரும்னாக்கா வாஷிங் மிஷினில் கம்மியாக போட்டு போட்டு துவைச்சோம்னாக்கா ரொம்ப நாளைக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நான் கம்மியாக தான் போடுவேன். கோதுமை நல்லா காய வச்சுருந்தேன்ல, அந்த பாயெல்லாம் பூரா அழுக்காக இருந்துச்சு. நேற்றுக்கு வந்து அலாசலானாக்கா அலாச முடியல. அலாசிட்டு தண்ணி வந்து துணி துவைச்ச தண்ணியில் ஃபஸ்ட்டு அலாசிட்டு அந்த தண்ணியெல்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி பிடிச்சி அலாசி அதுக்கப்புறமா காய வச்சேன். இந்த பாய் கூட இத்து போச்சு, ரொம்ப நாளாயிடுச்சு.
பாய் ஒன்று வாங்கணும் வந்தாக்கா. ஒரு தாத்தா கொண்டு வருவார். பாவம் தாத்தா எங்கே போயிட்டாருன்னு தெரியல. இன்னும் வந்தாக்கா வாங்கணும். மாடி கழுவிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரொம்ப டைல்ஸ் எல்லாம் ரொம்ப அழுக்கழுக்காக இருந்துச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செம்ம வெயில் வேறு. மேலே வந்து துணியெல்லாம் துவைச்சி அலாசி காய வச்சுட்டு மாடி கழுவி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு. இன்றைக்கி பாப்பாங்க பெட்ஷீட்டு, என்னோடய பெட்ஷீட்டு, துணி ஜாஸ்தி இல்லை, எல்லாம் குளிச்சுட்டு எல்லாத்தோட துணியும் ஒவ்வொரு செட்டு தான் இருந்துச்சு. ஆனால் மாடி வந்து அலசி விடணுங்கிறதுக்காகவே வந்து துணியெல்லாம் துவைச்சி கொஞ்சமாக அந்த பெட்ஷீட்டு கிட்ஷீட்டெல்லாம் வேணுன்னே வந்து எல்லாம் துவைச்சேன். கோதுமைலாம் காய வச்ச அந்த கல் தான், அந்த கல்லெல்லாம் சைடில் இன்னும் எடுத்து வைக்கல. சரி மாடி ஃபஸ்ட்டு கழுவி விட்ருவோம், அதுக்கப்புறம் வந்து ஓர்சல் பண்ணுறதெல்லாம் அப்புறமா ஓர்சல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மாடி தான் கழுவி விட்டுருந்தேன். பாருங்க எவ்வளோ அழுக்குன்ட்டு. கழுவி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன், அப்பயும் அந்த அழுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வெள்ளை டைல்ஸ் அதுக்கும் நல்லா பிடிச்சிக்குது. மண்ணு கிண்ணெல்லாம் பட்டுச்சுனாக்கா வந்து கூட்டி விட்டோம்னாக்கா கோதுமை நத்தி காய புடச்சேன்ல அதெல்லாம் கீழே விழுந்து தான் இருந்துச்சு. எல்லாம் கூட்டி எடுத்தேன். கூட்டி எடுக்காமல் இருந்திருந்தா இன்னும் குப்பையாக இருக்கும். எல்லாம் அந்த கோதுமையெல்லாம் எடுத்து புறாக்கள் சாப்பிட்டுன்னு சொல்லி விட்டேன். அப்புறம் அது வரவே இல்லை. அதனால சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டி விட்டு எல்லாம் எவ்வளோ கருகருன்னு வருது பாருங்கள் டைல்ஸ் கழுவு கழுவ. அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி வண்டி வந்து இன்றைக்கி வர வேண்டிய வண்டி வரல, வேற ஒரு வண்டி வந்துச்சு. அந்த வண்டியில் போய் தண்ணி போய் ஒரு 10 கேன் இருக்கும் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை எடுத்துகிட்டு வந்து வீடு சேர்த்ததுக்குள்ளே ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
अरे बंद नहीं हो रहा।
10 இல்லை 11 கேன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்த பசங்கள்லாம் வெளியே விளையாடிட்டு இருந்தாங்க. ஈவினிங் ஆயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட மணி 6:30 ஆகி போச்சு தண்ணி வண்டி வர்றதுக்கு. அப்புறம் தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் கேனுங்கெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தேன். கேனுங்கெல்லாம் இன்றைக்கி தண்ணி வண்டி வராதனால கேனுங்கெல்லாம் நான் ஞாயிற்றுக்கிழமை வண்டி பிடிப்பேன்ல, அந்த வண்டி வரல. அதனால் எல்லா கேனையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீட்டில் எப்பயுமே வந்து ஏதோ ஒன்று செஞ்சாக்கா வந்து மிச்சமாயிரும். ரொட்டி இருந்தால் கூட அது மாதிரி 2 முட்டையை உடச்சி விட்டு ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருவேன். அப்புறம் சாப்பாடு மிச்சமாயிடுச்சுன்னா கூட புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி பண்ணி கொடுத்துருவேன். சிக்கன் வந்து ஹோலி அன்னைக்கு நான்வெஜ்ஜு இந்த சிக்கன் பண்ணேன், குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிட்டாங்க. ஏன் சாப்பிட்லனாக்கா பலகாரம் பண்ணியிருந்தேன்ல, இனிப்பு பலகாரம், காரம், அந்த வடை கிடை எல்லாம் இருந்துச்சுல்ல, அதை சாப்பிட்டு அவங்களுக்கு வயிறு ரம்பிருச்சு. விளையாட்டு பிஸியில் வந்து அப்பப்போ வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இந்த இனிப்பு பலகாரம் சாப்பிட்டு அவங்களுக்கு திகட்டின மாதிரி ஆயிடுச்சு. நைட்டு வந்து சரியாக சாப்பிட முடியல. ரசத்தோட கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு படுத்துக்கிட்டாங்க. ஏன்னா ஜீரணமாகாதுன்னு சொல்லிட்டு நானும் அவங்க அப்பாவும் தான் கொஞ்சம் சாப்பிட்டோம். அதனால சிக்கன் வந்து மிச்சமாயிருச்சு. அதை நான் என்ன எப்படி கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாக்கா சாப்பிட்ருவாங்கன்னு தோணுச்சு. அதனால தான் அந்த மாதிரி வந்து பண்ணி கொடுத்தேன். இதே வந்து பாகிஸ்தான் பிரியாணி இருக்குது. பாகிஸ்தான் பிரியாணி வந்து எங்கிட்ட சாமானமெல்லாம் அது பிரியாணி பண்ணுறதுக்கான எல்லா பொருட்களும் இருந்ததுனாக்கா போட்டு பண்ணோம்னா செம்மையாக இருக்கும். அதை நான் ஊருக்கு போனாக்கா வந்து பண்ணி காமிக்கிறேன். என் கொழுந்தனாருக்கு பிரியாணி பிரியாணி கேட்டுக்கிறாரு. அவருக்கு ஊருக்கு போனால் நான் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் பிரியாணி பண்ணுறது எப்படி, பாகிஸ்தான் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு சாப்பிட்டு பாருன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இங்கேருந்து எங்கள் ஊர் பரமத்தியில் வந்து வேலூரில் வந்து ஒரு கடை இருக்குது, டெல்லி கடைன்னு சொல்லிட்டு. நான்வெஜ்ஜு பிரியாணி அங்கே கிடைக்கும். சேம் அதே டேஸ்ட்டில் தான் பண்ணுவேன்.
சேம் அதே மாதிரி இருக்கும். ஆனால் வந்து என்கிட்ட எந்த சாமானும் இல்லை. இருந்த சாமானை வச்சு அந்த சாப்பாடை எப்படியாவது முடிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு பண்ணேன். நேற்றுக்கு அந்த சாப்பாடு ஃபினிஷ் ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு. நல்லா இருந்துச்சு, எல்லாரும் சாப்பிட்டாங்க, பசங்களும் சாப்பிட்டாங்க, அவங்க அப்பாவும் சாப்பிட்டாரு. ஒரு நேரத்துக்கு அவ்வளோதான் காலி ஆயிடுச்சு. தண்ணி வண்டி காலையிலேருந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து எனக்கு நாள் பூரா அது கராப் ஆயிடுச்சு. பாருங்கள், மணி 7:30 ஆயிடுச்சு, சாரி 6:30 ஆயிடுச்சு. இன்னும் வண்டி வரல, நாளைக்கு வந்தால் வரும்னு சொன்னாங்க. வேற ஒரு வண்டி வந்துச்சு, அந்த வண்டியில் ஒரு 10 கேன் பிடிச்சிட்டு வந்தேன். நாள் பூரா தண்ணிக்கே வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதில் காலையிலேருந்து அதுக்கு எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதனால் என்னால் சீக்கிரமாக வீடியோஸ் கொடுக்க முடியல. சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு, Sunday vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு ஸ்கூல் இருக்கேன், இல்லை நைட்டுக்கு லஞ்ச் ரெடி பண்ணல, சாரி நைட்டுக்கு டின்னர் ரெடி பண்ணல. போய் இது கோதுமை மாவு வாங்கிட்டு வரணும், நிறைய வேலை இருக்குது. அதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம், சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.